இன்றைய தியானம் முதலிடம் ஆண்டவருக்கே. திஸ்பியனாகிய எலியாவை போஷிக்கும்படி கர்த்தர் சாரிபாத் விதவைக்கு கட்டளையிட்டிருந்தார். எலியாவும் சாரிபாத்திற்கு சென்றான். அங்கே ஒரு விதவையிடம் கொஞ்சம் தண்ணீரும் கொஞ்சம் அப்பமும் கொண்டு வா என்றார். விதவையோ, என்னிடத்தில் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயுமே உள்ளது என்றாள். ஆனாலும் அந்த விதவை எலியாவின் வார்த்தையின்படியே முதலாவது எலியாவுக்கு அடையை ஆயத்தம் பண்ணி கொடுத்தாள். தேசத்தில் மழை பெய்யும் நாள் மட்டும் கலசத்தில் எண்ணெயும் பானையில் மாவும் குறைந்து போகவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இனி பிழைப்புக்கு வழியே இல்லை என்றிருந்த விதவையை கர்த்தர் ஆசீர்வதித்து குறைவை நிறைவாக்கினார். நாமும் அந்த விதவையை போல முதலிடத்தையும் முக்கியத்துவத்தையும் இயேசுவுக்கு கொடுப்போம். அப்பொழுது உங்கள் வீட்டில் குறைவை காணாமல் நிறைவை காண்பீர்கள்.